Hi hello welcome to Kutty Pandi. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெண்டைக்காய் புளிக்குழம்பு வைக்கிறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக டேஸ்டியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் நல்லா ஃப்ரெஷ்ஷான வெண்டைக்காயை கொஞ்சம் நீட்டாக ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நீங்களும் நல்லா நீட்டாக ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க, அப்படின்னா டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். பத்து பல் பூண்டு எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் நிறைய எடுத்துக்கோங்க, அப்படின்னா தான் டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். நான் ஒரு தக்காளி பழம் எடுத்துக்கிட்டேன். ஒரு குட்டி லெமன் சைஸ் புளி எடுத்து நான் ஆல்ரெடி நனைய வச்சுக்கிட்டேன். வெண்டைக்காய் இந்த மாதிரி நம்ம நல்லா வதக்கி குழம்புல சேர்க்கும்போது டேஸ்ட் இன்னும் நல்லா இருக்கும். அந்த பிசுபிசுப்பு தன்மையும் இருக்காது. பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கி வந்தால் போதும். நம்ம ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கடுகு கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா செவந்து வரக்கூடிய அந்த ஸ்டேஜில் நம்ம ஜீரகத்தை சேர்த்துக்கிடலாம். ஜீரகத்தை முன்னுக்கிட்டே சேர்க்கக்கூடாது, நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். எல்லாம் நல்லா செவந்து பொரிஞ்சு வந்த உடனே வெள்ளைப்பூடை சேர்த்துக்கலாம். வெள்ளைப்பூடு நல்லா வதங்கி வந்த உடனே நம்ம சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இந்த மாதிரி நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா கிளறி விட்டு அது வதங்கினது உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய தக்காளி பழம் ஒரு பழம் அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. தக்காளி வதக்கும் போது கொஞ்சமாக உப்பு போட்டால் சீக்கிரமாக வதங்கிடும். நான் கொஞ்சம் மஞ்சள் பொடி, மசாலா பொடி ரெண்டையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டுதேன். நம்மளோட புளி கரைசலை இந்த டயத்தில் ஒன்றா சேர்த்துக்கிடலாம். சேர்த்து விட்டு நல்லா கிண்டி விட்டுக்கிடலாம். பாருங்கள், ஒரு நல்ல கொதி வந்துருச்சு. இந்த டயத்தில் நம்ம வதக்கி வச்சுருக்கக்கூடிய வெண்டைக்காயை ஒன்றா சேர்த்துக்கிடலாம். இதுக்கப்புறமா நம்ம தேங்காயை கொஞ்சம் அரைச்சி ஒரு கொதி வந்த உடனே அந்த தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துக்கிடலாம். பாருங்கள், எல்லாமே நல்லா கொதித்து வந்துருச்சு. அவ்வளோதாங்க, வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி. இந்த மாதிரி வச்சு பாருங்கள், அசந்துருவீங்க. Thank you for வாட்சிங்.